பக்தி எதுவென்று தெரியாது அஞ்ஞான வாழ்க்கையே வாழ்கின்றோம். ஆன்மீக வாழ்க்கை என்றாலும் ஆன்மீகமும் அரசியல் வாழ்க்கையாகவே மாறிக்கொண்டே வருகின்றது. ஒருவர் ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசினால் மற்ற ஒரு ஆன்மீகம் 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 என்று அதற்கும் கலக்கம் உண்டாகின்றது. மெய்ஞானிகள் காட்டிய அருள் வழிகளை காலத்தால் அரசர்கள் அவர்கள் தான் கைப்பற்றி கொண்டு வலிமை எவர் பெறுகின்றனரோ வலிமை கொண்டவரே அரசனாகின்றான். இப்ப உதாரணமாக நம்ம ஊரில் ஒரு பேச்சாளியோ அல்லது ஒரு கோபக்காரனோ ஒரு போக்கிரியோ இருந்தால் ஒரு வல்லமை கொண்ட திறமசாலியான பேச்சாளியாக இருப்பினும் இந்த போக்கிரியை கண்டு அஞ்சிதான் இருக்க வேண்டும். இப்படி போக்கிரியா இருந்தவர்கள் தான் இன்றையவர்களும் அரசர்கள். தான் எதை செய்தமோ தன்னை எதிர்ப்போரை வீழ்த்துவதுதான் நியாயம் தர்மம் என்ற நிலைகள் அரசனுடைய வாழ்க்கை. அரசன் வாழ வேண்டும் என்றால் தனக்கென்ற ஒரு மதத்தை உருவாக்குகின்றான். அவன் இயற்றும் சட்டத்தை அவன் அணுகிய மக்கள் அவர்கள் சொல்வதை பதிவாக்கினால் அந்த பதிவே கடவுளாகின்றது. ஆக அவர்கள் இட்ட சட்டத்திற்கு மாறாக நடந்தால் இது தெய்வத்தின் குற்றம் அல்லது ஆண்டவனின் குற்றம் என்று சட்டங்களை இயற்றப்பட்டு அரசன் காட்டிய நெறிகளுக்கு மாறாக நடந்தால் அவனுக்கு மரண தண்டனை என்ற சட்டங்களை இயற்றப்பட்டு ஞானிகள் அல்லது மகரிஷிகள் தான் உண்மையை கண்டுணர்ந்த உணர்வுகள் மக்களுக்கு கிடைக்காது தடைப்படுத்தி தான் சுயநலங்களுக்கு அவன் இயற்றிய நல்ல உணர்வுகளை தான் அவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். இன்றையும் பார்க்கலாம், வள்ளுவன் குரல் வையகமெல்லாம் ஓங்கி வளர வேண்டும் என்று வள்ளுவன் செய்த காரியம் அரசர்கள் தன்னாட்சியாக செயல்படும் நிலையிலிருந்து மனிதன் மனிதனை எப்படி மதிக்க வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்கினார்கள்.
ஆதிமுக ஒரு பாடலை பாடியிருப்பார். நம்ம இருக்கிற பகவான் என்ற நிலைகளில் இவை அனைத்துக்கும் இந்த உயிரேதான் காரணம் என்ற நிலைகளில் அவர்கள் பதிவாக்கியிருக்கணும். அன்றைய அரசர்கள் அவன் சட்டப்படி இதை செய்தால் குற்றவாளி என்ற நிலை வருகின்றது. ஆன்மீகத்துறையில் யாகங்கள் வேள்விகளை செய்து அந்த வேள்விகளில் மந்திரங்களை உருவாக்கப்பட்டு மந்திரத்தை மனிதனுக்குள் பதிவு செய்யப்பட்டு அரசன் வழிகளில் வந்தோர் அந்த மந்திரத்தை அதிகமாக ஜபித்தோர் மற்றோர் ஆன்மாவை கைவல்யப்படுத்தி ஏவல் பிள்ளை சூன்யம் என்ற நிலைகள் இயக்கி இதுதான் கடவுள் என்ற நிலைகளும் இருந்தவர்கள் கொங்கணவரும் ஒருவர். ஏழ்மையின் நிலைகள் கொண்டு தான் கைத்தறியை நெய்து அதை விற்று தன்னுடைய பொழப்பை போக்கும் காலம் அது. இன்று துணிகள் வேறு. சாதாரணமாக ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி போயாச்சுன்னா 20 நம்பர் வேஷ்டி வந்து 1.5 அணா 2.5 அணான்னு விற்பாங்க. அதுக்கு முந்தைய காலத்தில் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ஆகவே அவர்கள் நெய்து உழைத்தாலும் உணவுக்கு எட்டவில்லை என்ற நிலைகளும் அக்காலங்களில் பக்தி கொண்ட நிலைகள் கொண்டு தெய்வம் செய்யும் என்றாலும் உழைக்கின்றோம் உழைப்பு கிடைக்கவில்லையே என்று உடுத்தும் ஆடையும் இல்லை, ஆனால் உடுத்துவதற்கு ஆடையும் நாம் நெய்கின்றோம் நமக்கில்லையே என்ற ஏக்க உணர்வு தோன்றுகின்றது வள்ளுவனின் மனைவிக்கு. அப்போதுதான் அதனை உணர்வு கொண்டு அவர் எட்டெடுக்கின்றார். ஆகவே பதிபக்தி என்ற நிலையில் பதியுடன் ஒன்றி வாழ்ந்து தனக்குகந்த நிலைகளை சேவை செய்து தன் வயிற்றுக்கும் அவர்கள் உணவாக எடுத்துக்கொள்ளும் நிலை வரும்போதுதான் வாசகி உயிரின் இயக்க ஓட்டமும் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமும் ஆதியில் கண்டுணர்ந்த அகசியின் உணர்வலைகள் அங்கே இருக்கப்படும் போது பதிபக்தி என்ற நிலைகளில் கணவனும் மனைவியும் அகஸ்தியனும் துருவனாகி துருவ நட்சத்திரமாகும் நிலைகளில் கணவனும் மனைவியும் ஒன்றி இயக்கி விண்ணுலகை எட்டி இயங்கி அந்த உணர்வின் தன்மையை நுகர்ந்து இரு உயிரும் ஒன்றென்ற இணைந்து இரு உடலும் ஒன்றென்ற இரண்டென்ற நிலைகள் இருந்தாலும் உணர்வு ஒன்றென்ற நிலைகள் கொண்டு ஒன்றி வாழ்ந்து விண்ணுலகை எதை நோக்கி அன்று துருவனாகி துருவ மகர்ஷி ஆகி துருவ நட்சத்திரம் ஆனானோ அதன்படி கொண்டு அன்கால மக்களில் வாசகியும் ஒன்று. தன் கணவனே உயர்ந்ததென்றும் தன் மனைவியே உயர்ந்ததென்றும் ஒன்றி வாழ்ந்தவர்கள் அவர்கள். அப்படி வாழும் இந்த உணர்வுகள் ஒன்றி வாழ்ந்ததில் அன்று பக்தி என்ற போர்வையில் ஆண்டவனை நான் நேசிக்கிறேன் என்ற வழிமுறைப்படுத்தி கொங்கணவன் அவன் வருகின்றான்.
ஆக பிச்சாம் தேகி என்று ஒரு வீட்டின் முன் நின்றால் அது பசிக்கு ஏங்கினால் தடைபடாது கேட்ட குரலுக்குள் கொண்டு இடவில்லை என்றால் சாபமிடுவான் அவனுடைய பக்தி. ஆகவே அவன் குரல் எழுப்பிய நேரத்தில் அவனுக்கு அன்னமிடவில்லை என்றால் உடனே முறைப்பும் முறைத்து பார்ப்பதும் தான் அவருடைய பக்தி, ஆண்டவனை நேசிக்கும் முறைகள். ஏனென்றால் மனிதனின் இச்சையில் பக்தி கொண்ட நிலைகள் கொண்டு மந்திரத்தை ஓதி இவனுடைய ஆசைக்கொப்ப உணர்வினை இதுதான் தெய்வம் என்று, இதுதான் தெய்வ நிலைகள் என்று, இதுதான் தெய்வ சாட்சி என்று அரசர்கள் உணர்த்திய அருள் வழியில் வந்த இந்த யோகிகள் தான் இவர்களெல்லாம். விரலை நீட்டினால் கீழே விழுந்துவிடும் என்ற நிலைகளில் சிலதோர் உணர்வின் ஆவியின் நிலைகளை தனக்குள் கைவெளியப்படுத்தி உணர்வின் ஒளி அலைகளை பாய்ச்சப்படும் போது இப்போ எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலைகள் வருவது போல ரேசர் இயக்கம் என்பது போன்று ஓர் உணர்வுக்குள் ஒரு உணர்வை பதியச் செய்து ஒரு உணர்வுடன் மோதச் செய்யும் போது மின்னல் எப்படி தாக்கப்பட்டு ஒரு உணர்வின் தன்மை எரிக்கச் செய்கின்றதோ, இதே போல எதிர்கொண்ட உணர்வினையின் மந்திர ஒளியால் கவரப்பட்டு இது யார் செய்தது? பிருகு. ஆக அன்று வியாசகன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வை மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று அவன் கூறிய நிலைகள் கொண்டு மேரு என்ற மலையால் சிறுக சிறுக துளிகளாக சேர்த்து ஒரு கோள் உண்டானது. மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி தான் விஷத்தின் தாக்குதலால் சுழற்சியின் நிலைகள் கொண்டு நமது பூமி உருவானதென்றும் பாற்கடலிலே வருவதை தனக்குள் கடைந்து செடிகொடிகளாக மாற்றி அதனை உயிரணுக்கள் உணவாக உட்கொண்ட உணர்வுக்கொப்ப உடலமைப்பு ஆனதென்றும் அன்று யாசகர் சொன்னதையும், மின்னணுவின் இயக்கங்கள் நட்சத்திரங்கள் எப்படி ஒரு பொறிக்குள் இயக்கப்பட்டு பொறியின் இயக்கமாக இயங்குகிறது என்று தெளிவாக்கிய அன்று வியாசன் கல்வி அறிவு இல்லாதவன். அவனுள் அவனுக்கு எப்படி வந்தது? மீன்களை கொன்று புசிக்கும் தன்மை பெற்றவன். ஆகவே அதை இரையாக்கி இவனுக்குள் அது காசாக்கி உணவை இவன் இரையாக்கி வாழ்ந்தவன் அவன். அப்படி வாழ்ந்தாலும் அவன் வாழ்க்கையில் கடல் அலைகளில் சிக்குண்டு கடலிலே வீழ்ச்சி அடைகின்றான். ஆனால் இதை மீனை அவன் இரக்கமற்று கொன்று புசித்தவன் தான். இவன் கடலிலே வீழ்ந்து நீருக்குள் தத்தளிக்கும் போது கடல் வாழ் உயிரினங்களில் முதல் முதலே கடலில்தான் உயிரணுக்கள் தோன்றி பல உயிரினங்கள் உருவாகி அதனின் கருக்கள் புயல்களிலே சிக்கப்பட்டு மேகங்களில் கூடப்பட்டு தரைவாழ் உணர்வுகளில் அதே கரு முட்டைகள் தரைவாழ் நிலைகள் படும்போதுதான் தவளைகளும் இங்கே மீன்களும் மற்ற நிலைகளும் உருவானது. அதன்படி உயிரணுக்கள் இங்கே உருவாக்கப்பட்டு பல கோடி சரீரங்களை கடந்து மனிதனாக உருவாக்கி ஞானத்தின் நிலைகள் வளர்ந்தவன் மனிதன் என்ற நிலைகளில் நீர்வாழ் மீன்களில் உயர்ந்த நிலையில் தன் இனமென்று கண்டுகொள்ளுகின்றது. இன்று விஞ்ஞானிகள் காக்கும் டால்பின் மீன் என்று விஞ்ஞானிகள் பெயரிடப்பட்டுள்ளனர். ஆனால் அதே சமயத்தில் அன்று மெய்ஞானியோ மனித உருதோன்றி மனிதனின் ஞானத்தை வளர்த்து தன் இனத்தை காக்கும் மீனினம் என்று அன்று காரண பெயரை வைத்தான். அப்போதுதான் கடலில் வீழ்ந்த வியாசகன் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அந்த தன் இனம் மகன் தரைவாழ் நிலைகள் பெற்றாலும் அவனை காக்க வேண்டும் என்ற நிலை கொண்டு அவனை காக்கின்றது, கரை சேர்க்கின்றது. அப்போதுதான் அவன் அங்கே சிந்திக்கின்றான், நாம் எதையெல்லாம் கொன்று புசித்தோமோ அந்த என மீனே என்னை காத்ததென்று அவன் உணர்வின் நிலைகள் அனைத்தும் எண்ணி ஏகுகின்றான் வானை நோக்கி. அப்போதுதான் தான் செய்யும் குற்றத்தை மறந்து இயற்கை தன்னை காத்தது உணர்வுகளை அவன் எண்ணும் போதுதான் அவன் ஆதியில் கண்ட அகஸ்தியனும் அவன் உணர்வின் தன்மையும் இவனுள் சேர்க்கப்பட்டு ஆதியும் அந்தத்தையும் தனக்குள் உணர்த்தி நமது பூமி துருவத்தை நோக்கி உணர்வின் நிலைகளை அது கவர்ந்து நம் பூமிக்குள் எவ்வாறு என்று உணர்த்தி உணர்வலைகள் சூரியனின் காந்த புலனறிவால் கவர்ந்து இன்றும் உண்டு. உதாரணமாக நீங்கள் விஞ்ஞான அறிவு கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் காந்தியம்தான் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வின் தன்மை கொண்டு ஒரு மனிதனின் உடலில் பதிவானதே பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்திருப்பினும் பூமியின் ஈர்ப்பலைகள் சிக்குது உண்டு. அதிலே பல ஆயிரம் மடங்கு ஒளி அதிர்வுகளை உருவாக்கும் எலக்ட்ரிக், அதாவது கம்ப்யூட்டரை வைத்து ஒளி அதிர்களின் நுண்ணிய அலைகள் எடுத்து 1000 மடங்கு பெருக்கி ஒளி கதிரியக்கங்களை கண்டுணர்ந்து இதன் அதிர்வின் நிலை கொண்டு அக்காலம் மனிதன் எப்படி ரூபத்தில் வாழ்ந்தான், அவன் உருவத்தை இன்று ஒரு யந்திரம் பதிவாகின்றது உணர்வின் நிலைகள் கொண்டு என்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. ஆனால் அஞ்ஞான வாழ்க்கை வாழுகின்றது. அன்று விஞ்ஞானி விண்ணுலக ஆற்றலின் தன்மையை தன்னுள் கண்டான், உணர்ந்தான். அவன் அகசின் கண்ட உணர்வை அவன் தன்னிச்சையாக நுகர்கின்றான். அவன் கண்ட உணர்வுகளை இவன் சொல்லுகின்றான்.
அப்போதுதான் இதை மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசை என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று அந்த உணர்வின் நகர்ந்து உணர்வின் அளவின் நிலையை கோளின் தன்மையும் கோளின் ஈர்ப்பு நிலையும் உயிரணுக்கள் உருவான நிலையும் சுருங்கச் சொல்லி அவன் அதை விளைவிக்கின்றான். ஆனால் கல்வி அறிவில்லாதவன் ஆனால் கருத்தினையோ ஆழ அண்டத்தின் அகண்ட அண்டத்தின் அரு உணர்வுகளையும் கருத்தினை வெளிப்படும் உணர்ச்சி நிலை பெற்றவன் அவன். அப்படி பெற்றாலும் அவன் கூறியதுதான் பிருகு. ஆக மின்னணுவான நட்சத்திரங்கள் எப்படி அதை இயக்குகின்றது என்ற நிலையை தெளிவாக்கப்படும் போது அதனின் கொண்டு இன்று விஞ்ஞானி இந்த மின்னணு கதிர்களை மின்னல்கள் தாக்கப்படும் போது கடல் அலைகளில் சிக்கப்பட்டு அதை எப்படி இந்த மின் அணுக்கள் நிலைகளை அலைகளாக மாறுவதும் பல பல விதமான உணர்வுகளை அது வளர்த்த பின் இதை அணுவை பிளந்து இந்த விஞ்ஞானி இன்று எடுக்கின்றான். அதுதான் அணுகுண்டு என்ற நிலைகள் செய்தாலும் அதன் உணர்வை அடக்குவதற்கு இன்று கனநீர் என்ற நீரின் சத்துரியை வெடிக்கப்பட்டு இது உணர்வுக்குள் இது வெடிக்காத நிலைகள் பாதுகாக்கின்றான் விஞ்ஞானி. இதை போல மின்னலிருந்து வரும் உணர்வின் தன்மையை மற்றொரு உணர்வுடன் அடக்கிய உணர்வை அந்த வியாசகன் கூறிய இந்த உணர்வுகள் அவனுக்குள் பதிவு செய்த நிலைகளைத்தான் அவன் கூறுவதை மற்றவர்கள் எழுத்து வடிவுக்கும் இது 4000 ஆண்டுகளுக்குள் வேதங்களாக மாற்றப்பட்டது. அந்த வேதத்தின் தன்மை ஒன்று ஒன்றுடன் அடக்கப்படும் போது ஒன்றின் வலிமை எது என்றும் ஒரு பொருளின் தன்மைக்கு ரிக் என்றும் அடுத்தது உருவமாக இருப்பது ரிக் என்றும் ஒரு பொருளின் மனங்கள் வரப்போகும்போது இந்த மனத்திற்கும் அந்த மனத்திற்கும் எது வலிமை கொண்டதோ அதை அடக்கப்படும் போது அதர்வனை என்றும் ரிக் சாம இசை ஆக இந்த உணர்வுக்கொப்ப அதனுள் அடங்கி அது எவ்வாறு உருமாறுகின்றது என்பதனை தெளிவாக கூறியது வியாசகன். அவனுள் உணர்வுகள் உணர்த்திய நிலைகள் பேசியது. ஆனால் இது கண்டுணர்ந்த நிலைகளில் அத்தரி பிருகு என்று 7 பேர் இவன் கூறும் உணர்வுகளை பதிவாக்கினாலும் அத்தரி இந்த உலகை எப்படி உணவின் தன்மை கொண்டு ஆட்சி புரியும் என்று அரசு தன்மை கொண்டான். ஆனால் பிருகு நட்சத்திர இயக்கத்தின் தன்மை தனக்குள் கவர்ந்து எப்படி இன்று அணுகுண்டை ஒரு பக்கம் வெடிக்க செய்தால் அது மற்ற 1000 மக்களின் உள்ளுக்கு இருக்கக்கூடிய உணர்வின் கதிரியக்கங்கள் இயக்கி அவனை மடியை செய்கின்றதோ, இதை போல அந்த நட்சத்திர இயக்கத்தை அடக்க வல்லமை கொண்ட அன்று அகஸ்தியன் கூறிய உணர்வின் சத்தை இவன் கவர்ந்து மின்னலை அடக்கும் சக்தி பெற்றவன். ஆக மின்னலை அடக்கி உணர்வின் ஒளியாக மாற்றி சொல்லின் நிலையும் கண்ணின் பார்வை நிலைகள் பாய்ச்சப்படும் போது அங்கே அவன் எந்த உணர்வை செலுத்துகின்றானோ அந்த மக்களை சுட்டு பொசுக்கும் வல்லமை பெற்றவன் பிருகு.
ஆகவே அவனுக்கு பிறந்தவன் பார்கவன், பிரபாகரன் என்ற நிலை இருமகன். அவன் இந்த நிலையில் உலகம் மக்களை அழித்து தன்னுடைய நிலை கீழ் அடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தத்துவ ஞானி கூறியது தத்துவத்தின் உணர்வின் தன்மை அன்று வியாசகன் கூறினான். உணர்வின் அலை கொண்டு பிரித்து இது தனது சேவைக்கு வேண்டும் என்றும்போது இவனுடைய சுயநலங்களுக்கு அது உருவாக்கினான், உருவரச் செய்தான். அது வழியே அவன் வழி நடக்கத் தொடங்கினான். அதன் வழிகொண்டு பிறகு அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு எந்த மின்னல் வந்தாலும் அதை அடக்கி அதை ஒடுக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டு எதையும் எதிலையும் ஏவும் தன்மை பெற்றவன். அப்படி இருந்தாலும் அவனுக்கு பிறந்த குழந்தைகளோ இவனுக்கு பின் என்ன? அந்த மின்னணுவின் தன்மையை இவன் அடக்கி ஆட்சி புரிந்தாலும் இவன் உடலுக்கு பின் என்ன என்பதை அவன் அறியவில்லை. இந்த உடலின் இச்சைக்கு புகழ் தேடி பொருள் தேடி மகிழ வேண்டும் இந்த உடலிலேதான் என்று எண்ணினானே தவிர இந்த உடலிலிருந்து என்றும் மின்னணுவின் தன்மையின் நஞ்சின் தன்மை தன்னுள் சேராத நிலைகள் பெற வேண்டும் என்ற நினைவு அவனுக்கில்லை. அதன் வழி கொண்டு அவன் வளர்ந்தாலும் அவனுடைய பிள்ளைகளோ இதைத்தான் செய்தனர். இவனுக்கு வயது முதிர்ந்த பின் மற்ற ஒளிக்கதைகள் எப்படி என்னை அணுகுண்டை வீசி மற்றவன் அடக்கி அச்சுறுத்தி அடிமையாக்கினானோ அதன் வழி அவன் ஆட்சி புரிந்தாலும் அவன் வழிகளில் அவன் முதுமை அடையப்படும் போது தன் மகன் ஆட்சிக்கு வர விரும்புகின்றனர். ஆக அரச சட்டங்களில் மூத்த மகனுக்கே இந்த சட்டங்கள் என்று இயற்றினாலும் இளையவன் எனக்கு ஏன் உன்னுடைய பிள்ளைதான எனக்கு ஏன் பங்கில்லை என்ற போர்முறை. இவன் கற்றுணர்ந்தான், உலகை அடக்கி ஆட்சி புரிந்தான். இருப்பினும் அவனுக்கு பிறந்த குழந்தைகளோ இரு பிரிவுகளாக மாறுகின்றது. ஆக இருவருக்குள் தந்தையின் கற்றுணர்ந்த வித்தையின் தன்மை கொண்ட பின் ஒருவருக்கொருவர் போர் செய்யும் போது இது அநாகரிகம் என்று தந்தை சொன்ன பின் நீ சரியான நிலையில் பகிர்ந்து கொடுக்கவில்லை என்றால் உன்னையும் வீழ்த்துவேன் என்று வீழ்த்தினான். பிருகு அவ்வளவு திறன் பெற்றாலும் பிருகுவே தன் பிள்ளையை வீழ்த்தினான். ஏனென்றால் ஆசை எந்த நிலைக்கு இவன் ஆட்சி புரிந்து மக்களை தன் உயர்வு கொண்டு வர வேண்டும் என்றாலும் அந்த ஆசை நிச்சயம் இவனை எப்படி வீழ்த்துகிறது என்ற நிலையை தெளிவாக கூறினார். பித்தனை போல இருந்த ஈஸ்வரப்பட்டர். அவர் காலங்களில் அவன் வாழ்ந்த உணர்வுகளும் அவனில் விளைந்த உணர்வலைகள் எப்படி படர்ந்துள்ளது, ஆசையின் நிமித்தம் எப்படி இயங்குகின்றது, ஆனால் உணவு நிலைகள் எப்படி இருக்க வேண்டும். ஆக பல மந்திரங்களும் தந்திரங்களும் கூறி கொடுத்தார். ஒன்றை வீழ்த்தும் நிலை இப்படி வெள்ளை நீட்டினோடு மரம் சாயும்படி செய்தார். இந்த உணர்வின் தன்மை கொண்டால் எதிர்ப்போர் நிலைகளை நீ என்ன செய்வாய்? அவனை வீழ்த்தும் உணரும் போது வீழ்த்தும் உணர்வே உனக்குள் வருகின்றது. மனிதன் என்ற உணர்வை வீழ்த்திவிட்டு உன்னுடைய இருள் சூழும் நிலையை வளர்த்துவிடும். ஆகவே இது எது சிறந்தது என்று இதற்காக பிருகினின் செயலை அதை தெளிவாக காட்டினார். ஏனென்றால் உபதேசம் என்பது சாதாரணமானது அல்ல.
ஒரு உணர்வின் ஒளியை எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் பதிவு செய்யப்படும் போது பதிவின் அதிர்வலைகள் அதனின் உணர்வின் செயலாக வரும்போது எதுநிலை வரப்படும் போது எப்படி என்று தனக்கு உகந்ததாக ஒரு யந்திரத்தை பயன்படுத்தி ஒரு யந்திரத்தை இயக்குகின்றான். பூமியின் அதிர்வின் நுண்ணிய அலைகள் வரப்படும் போது ஒரு கம்ப்யூட்டர் நாடாவை பதிவு செய்தால் அது நிலநடுக்கங்களை எப்படி அது மின்னல்கள் எதை எங்கே தாக்கி இது ஊடுருவி வரப்படும் போது அதனுடைய கொதிகலன் பூமி மத்தியில் என்ன ஆகின்றது, அதன் ஒளி அதிர்வுகள் எப்படி ஆகிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இந்த ஒளி அதிர்வு கொண்டு இங்கே நிலநடுக்கம் வந்து முன்னெச்சரிக்கை கொடுக்கின்றான், இடிமின்னலையும் கொடுக்கின்றான் விஞ்ஞானி. அன்று விஞ்ஞானியான நிலைகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையும் பின்வந்த ஒளியின் அதிர்வுகளை இவன் எடுக்கப்படும் தன் சுயநலங்களுக்கு எடுத்துக்கொண்ட நிலைகள் எவ்வாறு ஆனது என்ற நிலையை குருநாதர் இதெல்லாம் விளக்கி காட்டுகின்றார். மனிதன் பெற வேண்டியது எது, எதனுடைய நிலைகள் இந்த உடலின் இச்சைக்கு பெற வேண்டியது எது, இந்த உடலுக்கு பின் எது என்ற நிலையை தெளிவாக காட்டினார். அதனை நாம் பின்பற்றவில்லை என்றால் மனிதனா வளர்ந்தும் இன்று சந்திரன் பூர்ண சந்திரனாகி பிரிதோர் கோள்கள் சூரியன் ஒளிக்கதிரை தருவதை தடுத்து நிறுத்தினால் இங்கே இருண்ட சூழ்நிலை வருகின்றது. முழுமையாக ஒளி கொடுப்பதில்லை. இதே போலதான் மனிதனின் வாழ்க்கையில் தன்னை தெளிந்து தன்னை காத்திடும் உணர்வு விளைந்து மனிதனான பின் பிரிது ஆசையின் துணை கொண்டு பிரிதோர் உணர்வுகளை நான் என்ற நிலையில் கொண்டு வரப்படும் போது பிரிதோர் உணர்வின் தன்மை இங்கே அடக்கப்படும் போது அறிவில் வளர்ந்த நிலை புழுவிலிருந்து மனிதனாக எப்படி வளர்ந்தமோ அது ஒவ்வொன்றும் தெளிந்திடும் உணர்வு கொண்டு உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக உருவாக்க உதவியதோ, மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மை உயிர் ஒளியாக நின்று எப்படி கொடுத்ததோ, இதைப்போல உணர்வின் தன்மை ஒளியாக வாக்குவது எது, எவ்வாறு நீ வாழ வேண்டும் என்ற நிலை அங்கே தெளிவாக்குகின்ற. இது காட்டுக்குள் நடந்த சம்பவம். ஆகவே இதை போல சில உணர்வுகளை காட்டி பிருகின் ஆசை நிலைகள் கடைசியில் என்ன ஆனது? தந்தையும் வீழ்த்தினான், சகோதரருக்குள் ஒருவருக்கு ஒரு வீழ்த்தினான். இவன் ஆசை உடலுடன் மறைந்தது. இவனுக்குள் விளைவித்த பேராசை இன்னி பூமியில் படர்ந்துள்ளது. பேராசை கொண்ட நிலைகள் மந்திரம் என்ற நிலைகளில் வேதங்களில் கூறப்பட்ட உணர்வுகள் அவன் சாஸ்திரத்தை எழுதி வைக்கின்றான். அதன்படி இவன் செல்லப்படும் போது இதன் தவறான வழிகளில் இது பின்பற்றி இன்று மக்கள் இந்த உடலின் இச்சைக்கு வழி நடத்த செல்லுகின்றது. அன்று வியாசகனோ தான் ஒன்றும் அவன் சந்தர்ப்பத்தால் மீனனத்தால் காக்கப்படும் போது ஒரு மீனனம் காத்தது அது கொண்டேன் என்று இதை நினைத்து தன் உணர்வின் தன்மை எண்ணும் போதுதான் இயற்கையின் உண்மை உணர்வை உணர்ந்த அகசின் உணர்வை இவன் நுகர்ந்திருந்து மனிதன் வாழ்க்கையை அவன் அறிகின்றான் யாசகன். ஆனாலும் அதை அறிந்தவன் இந்த உண்மையின் இயக்கம் இவ்வாறு இருந்தாலும் வேதங்களை உருவாக்கிய நிலைகள் கொண்டு பார்ப்போம் என்று வியாசகன் எப்படி பிறந்தான் என்ற நிலைக்கு இந்த வேதங்களை ஓதுவோருடைய உணர்வுகளில் வேத நூல்களில் இதை பதிவாக்கியுள்ளார்கள். ஆக வேதம் என்று அதற்குரியவர் நாங்கள் தான் என்ற நிலைகள் வந்து அதன் வழிகள் தவறான வழிகளில் எப்படி திசை திருப்பியுள்ளார் என்ற நிலையை பார். இன்று உதாரணமாக வியாசகன் அவன் பிறந்த காரணம் அவனுடைய தாய் எப்படி பிறந்தது என்ற நிலைகளை காட்டுகின்றார். அதாவது இரு அரசர்கள் போர் செய்ய சென்றார்கள். போர் முடித்து திரும்பி வரும்போது தன்னுடைய மனைவின் எண்ணங்கள் உற்று அது உணர்வின் வேகம் உந்திவிட்டது. அந்த உணர்வால் உந்தப்பட்ட விந்து கசிந்து கடலில் வீழ்ந்துவிட்டது. வீழ்ந்த வேண்டே அந்த மீனனம் விழுங்கியது. விழுங்கிய பின் அது கருவிட்டு ஒரு குழந்தையை உருவாக்கியது என்று காவியங்களை படைத்துள்ளான். வேதத்தை கற்றுணர்ந்தவன் மக்களை மாற்ற என்ன செய்தான் என்று உற்று பார்த்தால் அது தெரியும். ஆகவே நீங்கள் சாஸ்திரங்களை படித்து உணர்ந்தோர் இது சற்று சிந்தித்து பாருங்கள். மக்கள் எதை பெறாது செய்தார்கள், எதை பெற செய்தார்கள் என்று இதையெல்லாம் சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக நாம் படிக்காதவன் சொல்லுகின்றோம், படித்துணர்ந்து சொல்லவில்லை. ஆக உணர்வின் அலையை நுகர்ந்து உணர்ந்து குரு காட்டிய அறுவழியில் உண்மையின் இயக்கங்கள் எப்படி இயக்குது, மனிதனுடைய இச்சைகள் எப்படி மாறுகின்றது. ஆக மெய்வழியை பெறாது பெற்றவன் பெற்ற ஒளியின் சரீரம் பெற்றான் அவனின்று வெளிவருவதை இவன் பெறாது தடைப்படுத்த என்ன பெற்றான் என்ற நிலையை தெளிவாக்குகின்றார். இதன் வழிகொண்டு அன்று இப்போது ஒரு அரசன் இருக்கின்றான். ஆனால் அந்த மீனனம் இழுத்து இவன் பிடியில் சிக்கிய பெண் அழகான ஒரு பெண் குழந்தை வந்ததான் அறுக்கும் போது அதை எடுத்து மீனவன் வளர்த்தானாம். வளர்த்த நிலையை கொண்டு அவளுடைய அழகைக் கண்டு அரசர்கள் மயங்காதவர் எவரும் இல்லை. ஆக இந்த அழகைக் கண்டு தான் தனம் மணந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அரசன் அவன் விரும்புகின்றான் இவளை. ஆனால் அவனுக்கு ஒரு மூத்த மனைவிக்கு ஒரு மகன் உண்டு. அந்த அரச சட்டப்படி அந்த மகன் துறவரம் போன வேண்டும். அவன் துறவரம் பூண்டு விட்டேன் என்று மகன் துறவரம் பூண்டு விட்டான், அவன் பின்னணியை செல்ல வேண்டும் என்று அந்த மகனின் தாயும் சொல்ல வேண்டும். அதன் வழி நீக்கிவிட்டு அந்த அரசவையில் நீதி பிரகாரம் இந்த பொண்ணை கேட்க இங்கு முடிவு செய்து மகனை துறவரம் போன்ற வைத்து விட்டார்கள். ஆனால் அதே சமயத்தில் அந்த மகனின் தாயையும் அவனுக்காக உதவியாக இருந்து துறவரம் போனால் உன்னுடைய தாயின் தன்மை அங்கே கிடைக்க வேண்டும் என்று பிரித்து விட்டனர். ஆக அழகான பெண்ணை இவன் திருமணம் செய்த தூதுவனை அனுப்புகின்றனர் அந்த மீனவனிடம். அந்த மீனவனும் வருகின்றான். வந்தவுடனே உன் மகளை திருமணம் செய்ய விரும்புகின்றேன் என்று, நான் நீசனாயிற்று, நீசனின் பிள்ளை நீங்கள் தத்துக்கு எடுத்துக் கொண்டால் இது கேலிக்குத்தாக இருக்குமே, எங்களுக்கு அது அநீதியாகும், தர்மத்தை கொண்டவர்களாகிவிடுவோம். ஆக அரசன் எங்கே, நான் நீசன் எங்கே? நீசனுக்கும் அரசனுக்கும் என்ன இருக்கிறது என்று அவன் இருக்கின்றான். இல்லை, அதற்கு ஒரு உதாரணம் உண்டு என்று அப்போது சொல்லுகின்றான். ஆனால் உனக்கு பிறந்ததல்ல, ஆகினால் அரசர்கள் போர் முறைக்கு செல்லப்படும் போது மனைவியின் நிலைகள் எண்ணி அதனால் பட்ட விண்டின் நிலைகள் மீன் விழுங்கியது, அதை எடுத்துதான் நீ வளர்க்கின்றாய். ஆகவே அரசன் என்ற நீதியும் தெரியும். ஆக அரசன் மகள் என்ற நிலையில் நாங்கள் தெரிந்தேதான் கேட்கின்றோம். நீசனாக வளர்த்திருக்கலாம், நீ வளர்த்த நீசத்தை போக்க காசி கங்ககரையில் ஒரு முனிவர் இருக்கின்றார். எங்கே? காசி கங்கக்கரையில் ஒரு முனிவர் இருக்கின்றார். அந்த முனிவரும் யாகத்தை வளர்க்கின்றார். அந்த யாக மூட்டத்தை, அந்த யாகத்தை வளர்த்து அந்த யாக மூட்டங்கள் படித்தால் இதை செய்த நீசத்தனம் நீங்கி விடுகின்றது. அதுக்கு அப்புறமே நான் மனம் பிடிக்கப் போகின்றேன் என்று சொன்ன பிற்பாடு அவன் ஒப்புக்கொள்கின்றான். அதன் வழிப்படி இந்த பெண்ணை காசி கங்கைக்கரைக்கு அனுப்புகின்றனர், யாகங்களை வளர்க்கின்றனர். ஆனால் அந்த மகரிஷியோ அவன் இவளுடைய அழகை கண்டு மோகம் கொள்ளுகின்றான். புகை மோட்டத்திற்குள் புணர்ந்து கொள்ளுகின்றான். அதில் கருவுட்டதுதான் வியாசகன் என்று இப்படி தத்துவத்தை எழுதி வைக்கின்றார். உண்மைக்கும் மாறான நிலை. மக்கள் இருந்தும் மடைநாக்கு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் தத்துவத்தை பேசி தெய்வம் செய்யும் என்றால் தெய்வம் எது? எண்ணங்கள் தான் தெய்வம். ஆக ஒவ்வொரு உயிரும் என்ன செய்கிறது என்ற தத்துவத்தை அந்த வியாசகன் தெளிவாக கூறினான். பரமாத்மா என்று கண்ணுக்கு பேர வைத்தான் என்றால் இந்த பரமானந்த பூமியில் உணர்வுகள் மனித உடலுக்குள் விளைந்த உணர்வுகள் அதை கண்கொண்டு உற்று பார்க்கும்போது உணர்வின் தன்மை பதிவாக்கி அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து உயிருடன் இணைக்க செய்து உணர்வின் அலைகாக மாற்றுகின்றது. ஆக இங்கே கண் பரமாத்மா என்று கண்ணால் உணர்ந்த உணர்வுகள் தனது ஆன்மாவாக அந்த உடலின் ஆன்மாவாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஜீவ ஆன்மாவாக மாற்றி ஜீவ ஆன்மாவுக்கு அந்த பரமான்மா கொடுக்கின்றான் என்று கண்ணின் செயல்களை கருத்துடன் தெளிவாக்கினாலும் இன்று பார்க்கலாம். எங்கே மெட்ராஸில் இருக்கு பார்த்தசாரதி கோயிலில் யானைக்கு ராமம் போட்டால் இது வேற இதுன்னு சண்டை போட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு அப்ப கடவுள் நம்மளுக்கு எப்படி இயக்குகின்றார்? ஆக நாம் தத்துவம் தெரிந்த நாமும் படித்த நாமும் இயற்கையுடைய ஆசை தவறை மறைக்க செய்கின்றது. ஆக ஒரு உணர்வின் தன்மை ஆசைப்பட்டால் தன்னை அறியாது தவறு செய்யும் நிலைகளுக்கே வருகின்றது. ஆசை உணர்வு ஊட்டப்படும் போது அதன் எல்லைக்கே செல்லப்படும் போது தன்னை அறியாது குற்றங்கள் புரியும் நிலையே வருகின்றது. இதை குருநாதர் இதையெல்லாம் தெளிவாக்குகின்றார். உனது ஆசை எதுவாக இருக்க வேண்டும் நீ சிந்தித்துப் பார். ஆக உலக நிலைகள் எப்படி இருந்தது? ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டு கடவுள் எங்கே இருக்கின்றான், இறைவன் எங்கே இருக்கின்றான், இறையின் செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது என்ற நிலையை தான் காட்டுக்குள் அழைத்து சென்று இந்த நிலையை தெளிவாக்கினான். அதைத்தான் நான் கற்றுணர்ந்த உணர்வு, குரு கற்றுணர்ந்த உணர்வுகள் நீங்கள் அனைவரும் நீங்கள் பெற வேண்டும். உங்கள் உயிர் ஈசனாக மதிக்க வேண்டும், உங்கள் உடலை சிவமாக மதிக்க வேண்டும். எண்ணும் எண்ணமே வினையாக நினைக்க வேண்டும். வினைக்கு நாயகனாக அருள் சக்தியான நிலைகள் எடுத்தால் அந்த நாயகனாக தீமை அகற்றும் உணர்வுகள் நமக்குள் விளையும் என்பதனை தெளிவாக்க குருகாட்டிய அருள்வழியை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற முடியும். ஆக ஒன்று ஆசையின் உணர்வாக நிமித்தம் போது யாகத்தை செய்தால் பாவத்தை போக்கும் என்று சொல்லும் போது அந்த யாகத்தை செய்து பாவத்தை போக்கி அவன் கடவுள் நேரடியாக உதவி செய்கிறான் என்று தத்துவத்தை ஊட்டுகின்றனர்.
ஆனால் அந்த யாகத்தை செய்து மந்திர ஒளி கொண்டு ஆண்டவனுக்கு அனுப்பி அதன் வழி நம்மளுக்கு திருப்பி கொடுக்கார் என்ற ஆசை நிலைகள் வந்தோர்கள். ஆக காசை கொடுத்து விட்டு ஆண்டவன் அருளை பெறும் தத்துவத்தை ஊற்றி பின் நாம் எப்படி வாழ்வோம்? சற்று சிந்தியுங்கள். ஆகவே எவரானாலும் தான் உணர்வின் தன்மை மறந்தால் இது சாகா கலையாக வந்து தனக்குள் உணர்வின் தன்மை விளைந்த பின் இதையும் மந்திரத்தை சொன்னால் அடுத்தம் வசம் கைவல்யம். அவன் ஏவும் ஏவலுக்கே இது அடிமையாகும். அந்த உணர்வின் இச்சையை அவனுக்கு ஊட்டும், அவன் நிலை இதை வளர்க்கும், அவனே வீழச் செய்வான். ஆக குண்டிச்சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போன்ற நிகழ்ச்சிதான் நடக்கும் என்று தெளிவாக்கினார் குரு. ஆகவே இதன் வழிகளில் அந்த வியாசகன் கண்டுணர்ந்தது போன்று இந்த இயற்கையின் உண்மையின் நிலையிலிருந்து மனிதன் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை தெளிவாக குரு காட்டினார். காட்டில் அமைத்த நிலைகள் கொண்டு.